வணக்கம் மக்களே, நம்ம kallakurichi மாவட்டம் கெடிலம் மாசிமகம் தீர்த்தவாரி திருவிழா ஆரம்பிக்க இருக்குதுங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மாசிமகம் தீர்த்தவாரி திருவிழா, இந்த கெடிலம் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடக்கும். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவுக்கு இந்த கெடிலம் சுற்றி இருக்கிற மக்கள் அனைவருமே வருவாங்க. இந்த கெடிலம் சுற்றி என்ன நான் ஊர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டுச்செல்லூர், காட்டு எடையார், மேமாலூர் கிராமம் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சட்டி பானை எல்லாமே விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா கடைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலையில் நீங்கள் காணலாம். மாசிமகம் தீர்த்தவாரி திருவிழாவுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கெடிலம் ஆற்று திருவிழான்னு மிக பிரம்மாண்டமாக திருவிழாவாக கொண்டாடுவாங்க. கெடிலத்துடைய மாசிமகம் தீர்த்தவாரி திருவிழாவே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீட்டில் அவங்க அப்பா அம்மா இறந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுக்கிற நிகழ்வும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. இந்த கெடிலம் ஆற்றில் நிறையா பேர் இந்த திதி கொடுத்துட்ருப்பாங்கங்க. இருபுறமும் கடைகள்லாம் வந்துருச்சு. எக்கச்சக்கமான கடைகள் வந்திருக்குங்க. திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாயிருச்சு. இன்று இந்த தீர்த்தவாரி திருவிழா, கெடிலம் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்குது. இருபுறமும் கடைகள் அதிகமாக காணப்படுகிறது. நீங்கள்